ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தேன். அவற்றை எல்லாம் இழந்து விட்டாய். முதல் முறை கொடுத்த வாய்ப்பையும் நீ தெரியாமல் தவற விட்டு விட்டாய். இப்போது உன்னை தேடி இரண்டாவது வாய்ப்பு வரும். அதை நீ தவற விட்டு விடாதே. அதை பயன்படுத்தி கொண்டு தக்க சமயத்தில் நீ முன்னேற என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். தவறவிட்டு பிறகு நீ வருத்தப்படாதே. இந்த Murugan உனக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். பிடித்துக்கொள். நல்லது நடக்கும். நீ வாழ்வில் முன்னேறுவாய். நீ வாழ்வில் எவ்வளவு கீழே சென்று விட்டாலும் உன்னை வெகு விரைவில் மேலே உயர்த்தி கொண்டு வரப்போகின்றேன். அதற்கு காரணம் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் பக்தியும் தான். இந்த சூழ்நிலையும் என்னுடைய அப்பா எனக்காக வருவார், என்னுடைய அண்ணன் எனக்காக வருவார், என்னுடைய குரு, நான் முழுமையாக நம்பியிருக்கும் என்னுடைய குரு எனக்காக வருவார் என்று நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னை கைப்பிடித்து மேலே நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன். உன் நம்பிக்கையை காப்பாற்றப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நீ நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாற்றும் ஒரு வாய்ப்பு உனக்காக இரண்டாவது முறை வருகின்றது. ஒரு முறை நீ தவற விட்டு விட்டாய். மீண்டும் இதை விட்டு விடாதே. அதற்காக நீ கண்ணீர் வடித்ததும் நான் இன்னும் மறக்கவில்லை. முதல் வாய்ப்பு உன் கை நழுவி விட்டது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. இரண்டாவது வாய்ப்பை நான் உனக்கு தருகிறேன். இதை நீ சர்வசாதாரணமாக நினைத்து தவற விட்டு விடாதே. இறுக்கமாக பிடித்துக்கொள். இந்த முறை நீ நிச்சயம் தவறவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில் இதை நான் உனக்கு தருகிறேன். உன் வெளிச்சத்தின் பேரொளியாய் நான் உன் இதயத்தினுள்ளே வந்து அமர்ந்துவிட்ட பிறகு எந்த இருளை கண்டு நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு பயம் இருக்க கிடையவே கிடையாது. உனக்கு கிடைக்கப் போகும் பிரகாசத்தில், நான் ஏற்றிய தீபத்தின் பிரகாசத்தில் நீ மற்றவருக்கும் ஒளி தந்து நல்ல வழிகாட்டியாக நீ வாழப்போகின்றாய். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. எப்படி சரியாக போகிறது என்று நீ மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது. கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறப்போகிறது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை இல்லை. இப்படிதான் நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்று நீ ஒரு கோடு போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்கு பெயர்தான் சிறந்த வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி உன்னுடைய பொழுதை நீ வீணாக்காதே. பயனுள்ளதை பேசு, அல்லது மௌனமாக இருக்க பழகிக்கொள். அதுதான் உனக்கு நல்லது.
வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ பார்க்கக்கூடாது. முதலில் உன்னை நீயே பார்த்துக்கொள். நாம் செய்வது சரியா தவறா என்று இரு முறைக்கு பல முறை யோசித்து செய். என் வார்த்தைகளை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் இத்தனை நாட்களாக நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இனியும் சொல்லுவேன், நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில். ஒரு முறை கொடுத்த வாய்ப்பை உனக்கு மறுமுறை தருகிறேன். யாருக்கும் இல்லாத வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது இரண்டாம் முறையாக. அதை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. கொடுப்பது என்னுடைய பொறுப்பென்றால் அதை தக்க வைத்துக் கொள்வது உன்னுடைய கடமை. நான் சொல்வது புரிகிறதா? கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு எங்குமே நான் இருப்பேன்.